ஆ கீதா, ஏட்டி நீ எல்லாம் எடுத்து வச்சுட்டே எப்படி? இந்த ஆச்சி கண்டி தான் இருக்க பத்துக்கோ. ஏச்சி கிளம்பிட்டேலா? ஏ கீதா, கொட்டெல்லாம் ரெடியா வச்சிருக்க, வள்ளிக்கு போன போட்டியா? பிரிக்க பிரிப்புல இன்னைக்கு நிறைய ரூபா கலெக்ஷன் ஆகணும், சரியா? ஏக்கா, நான் ரொம்ப நேரமா கொட்டு வாடகைக்கு வாங்கி வாசல்லையே இருக்கமுக்கா. எப்பங்கா வருவிய? சீக்கிரம் வாங்க. இந்த ஆச்சி கண்டி தான் இருக்கேன், ஆளை இன்னும் காணும். ஏ ஆச்சி, ஏச்சி கிளம்பிட்டேலா எப்படி? கதவை அடைச்சு போட்டு உள்ள நின்று கிறிஸ்மஸ் தாத்தா வியாசத்தை போட்டுட்டு கிடக்காத. இது நேத்துக்குள்ள போய் அங்க பணத்தை பிரிச்சிருக்கணும். பணம் கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வியாசத்தை போட்டுட்டு போனா என்னத்த சொல்லதுக்கு? எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்காவ தெரியுமா? உட்கார்ந்து ஒரு மணி நேரம் மேல ஆகுது. சரி, வள்ளி என்னென்ன போன போட்டியா? ஏக்கா, வள்ளிக்கு மாமியாருக்கு இழுத்துட்டு கிடக்காமக்கா, என்னவோ கீழே உளுந்துட்டாவளாம், அதான் அங்க போயிருக்கா, அவ வரமாட்டாக்கா. அப்படியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. சரி, நீ அவளுக்கு போன் போட்டு இப்படி போறோன்னு சொன்னியா இப்படி? இல்லக்கா, நான் சொல்லல. ஊருக்குள்ள பேசுனவ மாமியாருக்கு கழியலன்னு போயிருக்கான்னு எனட்டையும் சொல்லலக்கா. அதான் நான் அவளுக்கு போனே போடல. ஒண்ணும் இல்ல, நம்ம போவோமுக்கா. சீக்கிரம் வாங்க. எவ்வளவு நேரம் இப்படியே இருக்கிறதுக்கு? கொட்டுக்கு வாடகை கூடுமுக்கா. இன்னும் கொஞ்சம் இருந்துக்கோ கீதா, வாடகை வேற கொடுக்கணும் பத்தியா? இந்த உங்க கிறிஸ்மஸ் தாத்தா துணிக்கு எவ்வளவு வாடகைன்னு நினைக்க? ஒரு நாளைக்கு 350 ரூபா வாடகை. உனக்கு கொட்டுக்கு எவ்வளவு? 120 ரூபாவா? ரொம்ப நல்லது. இதுக்கே 500 ரூபாய்க்கு மேல ஆகுவே. சரி, கலெக்ஷன் 2000 3000 ரூபாய்க்கு மேல பிரிச்சாதான் நமக்கு லாபம். இங்க இருந்து அங்க வர அலைஞ்சி ஊரை சுத்திக்கிட்டு நட்டப்படுறதுக்கு இப்படி இது பண்ண முடியாதுல்ல. வாடகைக்கு 500 ரூபாய் ஆயாச்சு. ம் ம் ஆ ஆ சரி, நீ போன வை, நான் அந்த ஆச்சியை கூட்டிட்டு. ஏன் ஆச்சி, எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கா பாரு. ஏன் ஆச்சி? சரி கீதா, நீ போன வை, நான் வாரேன். சரிக்கா, சீக்கிரம்.
எடி மொட்டை, சீக்கிரம் வெளியே வாட்டி, எப்படி கிளம்புகன்னு பாப்போம். ஐயா, நேத்தைக்கு என்னத்தை ஊத்துனேன்னு தெரியல, உச்செல்லாம் வடிக்குவே மொட்டை.
வலியும் நான் போய் தொங்கும் நல்லா கடந்து ஊற்றிக்கிட்டு கிளம்பிட்டு இருக்க, கொஞ்சம் பேசாம இருக்கும். ஐயோ, அது என்னத்தை போட்டுக்கிட்டு குண்டு குண்டுன்னு காமிக்குவா. உள்ள பெட்ஷீட்டெல்லாம் வச்சு அடைச்சாச்சு. ஐயோ, கொஞ்சம் ஒரு மாதிரி கூச்சமா இருக்கா. ஏட்டி பத்திராளி, கொஞ்சம் உள்ள வாட்டி. இது யாமட்டி இப்படி தூக்கிக்கிட்டு நிக்குது?
ஐயே ஏட்டி மொட்டை, எப்படி டி குண்டான?
அவ சும்மா இருயும் வாய். இப்ப வஜ்ராளி, ஏட்டி எனக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது வஜ்ராளி. இப்படி துணி போட்டு நாட்டியம் ஆடி கட்டி பைசா பிரிக்கணும் என்னமோ ஏதோ நினைச்சேன். இது சிறையா இல்லாட்டி இருக்கு. ஏட்டி தெரியாமல்லாம் ஐயா சொல்லிவிட்டேன். ஏட்டி நீங்க எவ்வளவு வச்சு போடுங்கட்டி. தொட்ட எங்க போனாவா?
ஏட்டி அவ வெளியே தாண்டி இருக்கா. இது என்ன தட்டி இப்படி நடந்துகிட்டு கிடக்க? சரி, பிரிக்க பைசால ஒரு 200 ரூபா தாட்டி.
200 ரூபா மோட நானே போட்டுட்டு எப்படி தெருவில் நடக்க போறேன்ட்டு இருக்கேன். 200 ரூபாவா? இங்கிருந்து அங்கே ஒரு அலைஞ்சிக்கிட்டு போவானா? இவருக்கு 200 ரூபாவா கொண்டு வாயில கொண்டு கொடுத்துட்டு இருக்கணுமா? பேசாம இரும். வச்சராளி பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா வருவேன்.
1 2 3 3 ஒரு 5 8.
எது வஜ்ராளி, இந்த பாருட்டி இந்த கொடுமை கூட்ட.
யாச்சி, இது என்னது? கிறிஸ்துமஸ் தாத்தாவே தோத்து போயிருவாரு அப்படி இருக்குது. அழகா இருக்குது யாச்சி. வாங்க ஒரு செல்ஃபி எடுப்போம். யா ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு கலெக்ஷன் ஓகோடு பிரியும்.
ஏட்டி உன் மோர கட்ட பிரிய முட்டி. எட்டி இது என்னட்டு உள்ள பெட்ஷீட்டெல்லாம் வச்சு அடைச்சி வச்சிருக்க மாட்டி தொப்ப வயிறு வரதுக்கு. எட்டி எனக்கு இது பிடிக்கவே இல்லட்டி. எட்டி நடக்கவும் கழிய மாட்டுக்கு. வேண்டாம் மட்டி பத்திராளி, நீ போட்டுட்டு இந்த வியாசத்தை உனக்கு நான் பெட்ஷீட்லாம் வைக்காண்டாம்.
என்ன ஆச்சு? அப்படியே குண்டு குண்டுன்னு இருக்கேன்னு சொல்லுதேலா? போங்க, அப்படியே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு போயிரும் பாத்துக்கோங்க.
இல்லட்டி அப்படி இல்லட்டி, எனக்கு பிடிக்கலட்டி. ஒரு மாதிரி இனிசண்டா இருக்கு மட்டி.
இப்ப பாருங்க, வாடகை 500 ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. அங்க ஒருத்தி கொட்டு வாங்கி வச்சிருக்கா 120 ரூபா கொடுத்து. இங்க வாடகை எவ்வளவு ரூபாய் ஆயிடுச்சு? இதை அடைக்கிறதுக்கு என்ன செய்யுதுக்கு? வாங்க போவோம்.
அது எனக்கு ஒரு மாதிரி சிறையா இருக்கும் டி. ஆமா தட்டில் கிடக்கல, அது யாரு பைசா? பைசா பிரிச்சுட்டு வந்துட்டியா?
எங்க பிரிக்கிறதுக்கு? உங்க வீட்டு திண்டுல அந்த பக்கத்துல ஒரு டப்பா இருந்தது, அதுல இருந்து சில்லறையா கடந்து எடுத்து போட்டேன். வெறும் தட்டோடி போனா அவ ஒண்ணுமே பிரியலன்னு ஒருத்தரும் பைசா போட மாட்டா. அதான் டப்பாக்குள்ள இருந்து இருக்க சில்லறையா அள்ளி பறக்கி போட்டேன். இது ஒரு 30 ரூபா வரும்னு நினைக்கேன்.
ஏன் பியாயில பண்ணல? எனக்கு வந்து டப்பால கிடக்க 30 ரூபா தான் கடந்து போய் அதையும் தூக்கி தட்டி வச்சுட்டியா? ஏடி 30 ரூபா 20 ரூபான்லாம் பிரிச்சோம்னா என்ன டீ சேரும்? ஏடி ஒரு 5-6 ஆயிரம் ரூபா பிரியாண்டாமா டி?
என்ன ஆச்சு? எல்லாம் பிரியும். வாங்க, அங்க ஒருத்தி காவலுக்கு நிக்க வாங்க. போங்க போங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, கிஃப்ட் தர போறாரு. கிறிஸ்மஸ் தாத்தா பெல்லு ஜிங்கிள் பெல்லு கிறிஸ்மஸ் தாத்தா. எப்படி ஆச்சு பாட்டு?
என்னத்த பாட்டு பூட்டுன்னு போட்டி. கிறிஸ்மஸ் தாத்தா வாரே, எல்லாரும் வெளியே வாங்க, பைசா போடுங்க, கிஃப்ட் தரேன்.
ஏக்கா, ஆச்சியா இது? யாத்தாடி, வாங்கக்கா, பிரிப்போம். அழகா இருக்காவ.
அழகா இருக்கானா? போட்டிங்க உள்ள அவிச்சு வெந்துக்கிட்டு கிடக்குது. ஏட்டி இதெல்லாம் சரிப்படாட்டி தெரியாதனமா சொல்லிக்கிட்ட முட்டி. இதை தூக்கி மாத்தி கடைச்சிக்கிட்டு இருப்போம் முட்டி, வாங்கட்டி.
ஐயே, வாடகை ஆச்சியே, கொட்டு 120 ரூபா. போங்க ஆச்சி.
ஏதாவது கலெக்ஷன் பிரிஞ்சாக்கா வர வழியில? மோர பிரிஞ்சு. கஞ்ச பிசினாரிய பாக்காளுவோ, சிரிக்காளுவோ, உள்ள போறாளுவோ, ஒரு 10 பைசா போட மாட்டேங்காளுவோல. இந்த நிலைமையில போல என்ன ஆவதுக்கு? சரி வா, தெரிஞ்சவள வீட்டுக்கெல்லாம் போவோம். தாத்தா வராரு, கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, செதற விட போறாரு, கதற விட. தாத்தா, ஆச்சி முன்னாடி வாங்க.
சிங்கிள் பெல், சிங்கிள் பெல், சிங்கிள் ஆணுபெல். பைசா போடுங்க D. Single bell, single bell, single ஆணுபெல்.
நல்லா அழகா போச்சுடி கிறிஸ்மஸ். கேக்கெல்லாம் வெட்டி ஒரே கொண்டாட்டம். 5 கிலோ ஆட்டுக்கறி என் செலவு தெரியுமா? அப்படியாக்கா, சந்தோஷம். என் வீட்டுல மாப்பிள்ளைக்காரர் துணி கூட எடுத்து தர மாட்டேன்ட்டாருக்கா.
தாத்தா வராரு, செதற விட போறாரு, கதற விட போறாரு. கிறிஸ்மஸ் தாத்தா வராரு. அடி, காணிக்கைய போட்டுட்டு கையில இருக்க அள்ளிங்க தாங்கடி.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா. Jingle bell, jingle bell, jingle on the way, on the way. ஐயையே, பத்திராளி அக்காவா இது? அக்கா, கிறிஸ்மஸ் தாத்தா யாரு? இதெல்லாம் வந்திருக்குது, வள்ளியா போட்டிருக்க? நல்லா இருக்குவே. கிறிஸ்மஸ் தாத்தா பாட்டு பாடுங்க. கிஃப்ட் தர மாட்டேலா? கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு பாட்டு பாடுங்க. ஏச்சி, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க ஆச்சி. ஏன்னா பைசா போட மாட்டாளுவா.
கிறிஸ்மஸ் தாத்தா இப்ப பாட்டு பாட போற. செல்லம்மா, திலகம்மா, சொல்லு, சொல்லு, சொல்லு. அம்மம்மா, அழகம்மா, அம்மா, அவ நெஞ்சில் நானம்மா, இம்மம்மா, ஏடி தெரிய மாட்டு குட்டி. செல்லம்மா, திலகம்மா, வா, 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 வா. வந்தம்மா, போனம்மா, வா, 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 வா.
Super, super, super. Christmas தாத்தா பாடியாச்சு. ஏடி, பல்லிழிச்ச பைசாவை போடு. ஏக்கா, பைசாவை போடுங்க. அடுத்து, அடுத்து போகணும் நாங்க. கிறிஸ்மஸே முடிஞ்சிட்டு, இனி கிறிஸ்மஸ் தாத்தாக்கு பைசா போட்டு எதுக்கு? போங்க.
ஏன் வேலையில பண்ணல, நின்னு வேலை கிடந்து ஆடி இருக்க, பைசா போட மாட்டியா? பைசா போடு குட்டி.
ஐயையே, அக்கா, பைசா போடுறதுக்கா பாட சொன்னா? கிறிஸ்மஸ் தாத்தா என்ஜாய் படுத்துவாருன்னு பாட சொன்னா. நாங்க வீட்லயே இல்லையே, வாசப்படி கட்டிக்கிட்ட வெளியே வந்து இருக்கோம். எங்கள்கிட்ட யாது பைசா? அப்ப எதுக்குடி பாட சொன்னா? பெரிய பணக்காரி மாதிரி. மோரை அடிச்சு உடைச்சிருவேன் பாத்துக்கோ. விளையாட்டுக்கா இங்க வந்து நிக்கும்?
மோரை அடிச்சு உடைச்சிரும், போங்கட்டி வர. நப்பியோ. பணம் இல்லைன்னா எனக்கு பாட சொல்லுவியா? ஏடி வாட்டி, எல்லாம் இருக்க மாதிரி கிடந்துக்கு முன்னாடிக்கு சொல்ல நப்பி நாயுவா. வாட்டி அங்க போவோம் அடுத்த தெருவுக்கு.
பல்லிழிச்சா, பல்லு ஒரு நாள் உனக்கு தட்டுவேன் டி.
ஏடி கீழே சண்டை போடாம வா. இந்த ட்ரெஸ் எல்லாம் அவுத்து கொடுத்துக்கிட்டே அப்புறம் வீட்டு முன்னாடி போய் ஆடுவோம். உன் மோரைய பாரு. செல்லம்மா, செலவம்மா பாட்டுல அவ கேப்பா.
நம்மளா பாட சொன்னா செல்லம்மா பாடு, திலகம்மா பாடுன்னு. பாட்டு பாட சொன்னா இவ்வளவு பைசாக்கு பாடுவாளோன்னு நம்ம என்ன கனவா கண்டோம்? அதானா போராடுவா.
ஏம்மா, அது எனக்கு கலியாதட்டி நடக்கிறதுக்கு. இந்த தொப்பை வயித்தையும் கொண்டுக்கிட்டு பின்னாடி பேக்கையும் கட்டி விட்டுருக்காளுவா. நடக்க முடியாது, போதும் மட்டும் வீட்டுக்கு போவோம்.
ஏச்சி, 30 ரூபா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். ஒரு 20, 25 ரூபா தான் தேறி இருக்கு வாச்சி. அண்ணாச்சி, ஒரு ஜூஸ் கொடுங்களா?
காலையில இருந்து கரண்ட் இல்லக்கா, ஜூஸ் ஆகாரம் ஒண்ணுமே எடுக்கல. ஐஸ் ஐட்டம் எதுவுமே கிடையாது. வேணா முறுக்கு காரச்சேவு திங்கலா?
வெயிலுக்கு காரச்சேவு முறுக்கு வேண்டாம்க்கா, வாங்கக்கா, எந்திரிச்சு நடப்போம். ஜூஸ் இல்லையா? அச்சோ, வெயிலுமா மண்டைய கொளுத்து வைப்பா. தெரியாமல்ல தட்டை தூக்கிட்டு அங்கங்க அலைய ஆரம்பிச்சிட்டோம்.
ஏடி, கீழே எங்கிட்டி நடக்க போற போகட்டல தூக்கி பிடிச்சிக்கிட்டு நான் வரலப்பா, எனக்கு நடக்கவே கழியல. நான் எம்மாடி, நான் என்னவோ யாருன்னு பார்த்தா 10 ரூபா 20 ரூபா நக்கியோட பாடுற மாதிரி பாடுவாளுவா. இதை வச்சுக்கிட்டு நான் ஊர் ஊரா விடிய விடிய நடக்கவா? ஏடி, 500 என்கிட்ட கடத்தை வாங்கினாலும் அடிச்சு வாடகை கொடுக்க முட்டி போக முட்டி வீட்டுக்கு.
யாச்சி, கொட்டுக்கு 120 ரூபா தந்துருங்க.
ஏடி, உங்க 10 நாள் எவ்வளோ 8 மினிட்ஸ் எங்க போய் விடுவான்னு தெரியாது. நல்ல பைசா பிரியும் போது எனக்கு 1000 தான் 2000 தான் சொல்லுவாள். பைசா வரலன்னா 120 தானு சொல்ல இருக்கும். மிதிச்சுருவா போட்டு வள்ளி கீழே.
சண்டை போடாதியாச்சி, இருக்க வெப்பராளத்துல நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிடாதியா. தெரியாமல்லாம் வியாசத்தை போட்டுட்டோம். சீ, இது ஏமாத்தி ஒரு 500 ரூபா தேத்தலான்னு பார்த்தா இப்படி மண்ணா போச்சே. என்ன ஜூஸ் இல்லையா?
இல்லம்மா, எத்தனை தடவை சொல்ல, காலையில இருந்து கரண்ட் இல்ல, ஜூஸ் இல்ல.
ரொம்ப நல்லது ஆச்சு. இன்னைக்கு நேரம் சரியில்லை, முழிச்ச கண்ணு நல்ல கண்ணு இல்ல ஆச்சி. வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம். எனக்கும் நடக்க முடியல, தொடையெல்லாம் வலிக்குது ரெண்டு காலும்.
போங்க சொல்ல, இவ்வளவு இல்லாத போலாத நாடகத்தை பாட சொல்லிக்கிட்டு மண்ணா போச்சுட்டு போங்க, எரிச்சலா வருது.
நான் அப்பவே சொன்னேன், நீங்க தானே வியாசம் போட்டுட்டு அங்க இங்கன்னு திரிவோன்னு சொன்னீங்க, பாட்டு பாடுவோன்னு.
பாடி கிழிச்சோம். இங்க பாடுற பாட்டெல்லாம் பாடால பாடிக்கிட்டு உங்க பைசா பிரிச்சுக்கிட்டோம். 20 ரூபா போட்டுக்கொள்ள இவ்வளோ ஊருக்காரியோட நக்கியா ஒரு கூட ஒரு நோட்டு சுட்டாட்டு போடுவாள். 1 ரூபா 50 ரூபாய் ஒரு கால்னா போட்டு கல்லிட்டு மோரில் வச்சு தட்டிட்டு வரணும் அந்த கால்னாவை.
சண்டை போட்டு என்ன ஆவ போகுது? எந்திங்கக்கா, போவோம்.